Dhanush இயக்கிய இட்லி கடை திரைப்படம் தமிழ் சினிமாவில் ஒரு புதிய சுவையை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு உணவகத்தின் பின்னணியில் அமைந்த குடும்ப கதையை உருவாக்கிய இப்படம் உணர்ச்சி, நகைச்சுவை மற்றும் வாழ்க்கையின் சிக்கல்களை நுணுக்கமாக சொல்லும் ஒரு முழுமையான குடும்ப பொழுதுபோக்கு படமாக அமைந்துள்ளது. dhanush இயக்குநராகவும் கதாநாயகனாகவும் தனது பங்களிப்பை மிக நுணுக்கமாக வழங்கியுள்ளார். இது பா பாண்டி, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், raayan போன்ற படங்களின் தொடர்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. படத்தில் நடித்துள்ள நடிகர்கள் பட்டியலே ஒரு விருந்து போல். நித்யா மேனன் தனது மென்மையான நடிப்பால் கதையின் நெஞ்சை தொட்டுள்ளார். அருண் விஜய், ராஜன், சத்யராஜ், சமுத்திரகனி, பார்த்திபன், ஷாலினி பாண்டே, இளவரசி என ஒவ்வொருவரும் தங்களது கதாபாத்திரத்தில் தனித்துவம் காட்டியுள்ளனர். ஒவ்வொரு காட்சியும் உணவு பரிமாற்றம் போலவே சுவையாக அமைந்துள்ளது. உணவகத்தில் பரிமாறப்படும் உணவுகள் போலவே இந்த கதாபாத்திரங்களும் தனித்துவம், சுவை மற்றும் மனதை கொள்ளை கொள்ளும் நுணுக்கங்களை கொண்டிருக்கின்றன. இசை பக்கம் பார்த்தால் ஜி we Prakash Kumar தனது இசையின் மூலம் கதையின் உணர்வுகளை மேலும் உயர்த்துகிறார். பாடல்கள், பின்னணி இசை, all of it adds flavour to the emotional recipe. குறிப்பாக குடும்ப காட்சிகளின் இசையில் மென்மை உணர்வுகளை இன்னும் நெருக்கமாக உணர செய்கிறது. சில பாடல்கள் ரசிகர்கள் மனதில் நீண்ட நாட்கள் ஒலிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளன. படத்தின் வெளியீடு அக்டோபர் ஒன்றாம் தேதி. முதல் நாளிலேயே இந்திய அளவில் பதிமூன்று கோடியை வசூலித்தது. இரண்டாவது நாளில் முப்பது கோடியை எட்டியது. எண்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவான இப்படம் வசூல் பக்கம் வலிமையாக முன்னேறி வருகிறது. இது dhanush இயக்கத்தில் வந்த படங்களுக்கு ரசிகர்கள் காட்டும் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. இட்லி கடை என்பது உணவகத்தின் பெயராக இருந்தாலும் உண்மையில் இது உணர்வுகளின் விருந்தகம். குடும்ப உறவுகள், சிரிப்பு, சிந்தனை, all served hot and fresh. படத்தின் கதை, உரையாடல்கள், கதாபாத்திர வளர்ச்சி, all of it reflect a slice of lifestyle. இது ஒரு பெரிய கதையை சொல்லவில்லை, ஆனால் ஒரு பெரிய உணர்வை ஏற்படுத்துகிறது. ஒரு சாதாரண இட்லி கடையில் நடக்கும் சம்பவங்கள் ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையை எப்படி மாற்றுகின்றன என்பதை நுணுக்கமாக சொல்லும் படம் இது. dhanush இன் இயக்கத்தில் ஒவ்வொரு காட்சியும் நேர்த்தியாக அமைந்துள்ளது. அவர் ஒரு நடிகராக மட்டுமல்ல, ஒரு இயக்குநராகவும் தன்னை நிரூபித்து வருகிறார். அவருடைய கதைகளில் உள்ள மனிதநேயம், நகைச்சுவை, நேர்த்தியான காட்சிப்படுத்துதல், all of it makes Idly Kadai a dish worth tasting. படம் எப்படி இருந்தாலும் dhanush இயக்கும் படம் என்றாலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இட்லி கடை அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா இல்லையா என்பதை ரசிகர்கள் தீர்மானிக்கட்டும். ஆனால் வசூல் பக்கம் பார்த்தால் இந்த கடை நன்றாகவே வாடிக்கையாளர்களை ஈர்த்திருக்கிறது. இது ஒரு சினிமா அல்ல, இது ஒரு உணர்வு பயணம். இட்லி கடை ஒரு குடும்பம், ஒரு உணவகம், ஒரு வாழ்க்கை. சுவை மட்டும் இல்லாமல் சிந்தனையும் சேர்ந்த ஒரு விருந்து. இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவின் மாறும் போக்கில் உணர்வுகளை மையமாக கொண்டு உருவாகிய ஒரு சிறந்த முயற்சி. இது dhanush இன் இயக்கத்தில் ஒரு புதிய அத்தியாயம். இட்லி கடை என்பது ஒரு உணவகத்தின் கதையை சொல்லும் படம் அல்ல, அது ஒரு குடும்பத்தின் கதையை உணவகத்தின் வழியே சொல்லும் ஒரு நுண்ணிய கலைப்படைப்பு.